Oké. Dus ik heb van hier een foto gemaakt.
ஆட்டம் என்று சொல்லப்படுகின்ற இலையுதிர் காலத்தில் நாம் இருக்கிறோம். எனவே இப்பொழுது ஞாயிறு திருப்பிலிருந்து புறப்பட்டு நண்பருடைய மகள் வீட்டிற்கு செல்லுகிறோம். சாலைகள் எப்பொழுதுமே தூய்மையாக இருக்கும். குப்பைகள், இலைகள் இருக்கின்றன, குப்பைகள் இருக்காது. மிக தூய்மையாக யாருமே தெருவில் எந்த குப்பையும் போட மாட்டார்கள். இப்போ வீட்டில் வந்து லஞ்சுக்கு வந்திருந்தோம். ஏற்கனவே லஞ்சு முடிஞ்சிருச்சு. ஸோ இதெல்லாம் லஞ்ச்.
Opa.
இந்த லஞ்ச் முடிஞ்சோடனே ஸ்வீட்டு.
Opa, opa is hier. Geen vuile mond. Tata is beneden. Een plakkenmond. Tata is koffie. Ik heb lekker gegeten, hè?
இது காஃபி மிஷின்.
Gegeten, hè? Dat nam gedaan, hè?
ஃப்ரெஷ்ஷாக காஃபி காஃபி போடுறது. காஃபி கொட்டை.
And then you grind it.
Yeah yeah yeah. The powder comes. The powder.
Yeah, yeah, well, it's grain.
Coffee powder.
Uh, yeah, voilà.
Ah, yeah, yeah, grain. Yeah.
And then you need to
Oh, press it.
press it together. And then you put it here.
Ah.
And then up.
How many cups it makes? With that, with that powder?
Uh, well, it you can you can really make it as if you want it.
In uh, decrease and okay. Oh, okay.
So it's now made if you want two really small coffees, but I use this one as a normal one.
Okay. Uh, mm-hmm. Medium, medium coffee.
So when you do this, you do this, the person who does this, he is called the barista.
Yeah. Oh, barista.
The barista.
<laughs> Okay. Barista. So, yeah, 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 yeah.
So when you go back to India and you make a coffee for someone, you'll tell, yeah, I'm the ba- I, I'm the barista.
Barista. So today Mark is the barista.
I'm the barista. Yeah, yeah, yeah.
Barista. Thank you, thank you, thank you.
<laughs>
இது
Weet je wat ik gisteren nog op grond zag lopen hier?
அந்த ஸ்விம்மிங் பூல் ஸ்விம்மிங் பூல் வந்து இப்போ மூடிடுறாங்க. வின்டர் இந்த குளிர்காலம் முடிஞ்ச ஒரு படம் தான் தெரியும். ஏன்னா குளிர்காலில் குளிக்க முடியாது, அதனால் ஆட்டோமேட்டிக்காக அது மூடுது பாருங்க.
Kom, de zwembak is open.
Even is haar jas kwijt.
Niet aangeroepen? Wat voor een jas had je? Ah, misschien een keer beneden, als je door het trappetje afgaat aan de vestiaire misschien. Voilà. Kijk eens, de zwembak is open.
Swimming pool ஃபுல்லாக மூடியாச்சு. இவங்க ஸ்காட்டி, அவங்க சூ, விளையா சின்ன குழந்தை விளையாடுறவங்க. இவங்க பேர் ஸ்காட்டி. மார்க் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற புல்தரை இது. இந்த புல்தரையை அவங்க வந்து பராமரிக்கணும். அந்த பராமரிக்கிறதுக்கு வந்து ஆக்சுவலாக மிஷின் இருக்குது. மிஷினில் அது மேலே உட்காந்து அதை வண்டி வண்டி ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டு இருந்தாக்கா புல்லெல்லாம் வெட்டும். இப்போ அவங்க புதுசாக வந்து இது போல் வச்சுருக்காங்க, ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. இது அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போய் மே மேலே மே மேலாட்டமாக புல்லெல்லாம் வெட்டிடும். அது பேர் ஐ மூணு பேர் வச்சுருக்கிறாங்க. அந்த பார்டர் போனோன்னே ஆட்டோமேட்டிக்காக திரும்பி எடுத்து பாருங்க. இது சின்ன அளவில் தான் வெட்டும். அதில் என்ன பண்ணால் அந்த வெட்டுற புல்லெல்லாம் அங்கேயே இருந்துச்சுன்னா அது அப்படியே எருவாக கூட மாறிடும். அப்படியே சின்ன தண்ணி தொட்டி மாதிரி வச்சுருக்கிறாங்க. நீச்சல் குளமா என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா பார்டர் போனோன்னே ஆட்டோமேட்டிக்காக திரும்பி இது வந்து இந்த மக்காசோளம் பயிரிடுற இடமா இருந்து இப்போ எல்லாம் வெட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது அவருடைய வீடு, மார்க் அவருடைய மார்க் டீனே அவருடைய வீடு. இதுதான் நீங்கள் பார்க்குற இந்த புல் வெட்டுற சின்ன மிஷின்.